ஏலா பெரிய பொண்ணு, எப்பா தம்பி, இன்னொரு இலையில கொஞ்சோட சோறு போட்டுதாப்பா. இது எங்க வீட்டுல வயசான ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொண்டு போகணும்ப்பா. ஆமா ஆமா, அந்த இலையில தான் போடு பாப்போம். ஆமாப்பா, ரொம்ப வயசானவங்க, அவங்களுக்கு மட்டும் கொஞ்சோண்டு இலையில போட்டு நான் கொண்டு போலான்னு பார்த்தேன் பார்த்துக்க. ஆ போடுப்பா போடுப்பா. ஆ கொஞ்சம் சாம்பாரும் கொஞ்சம் ஊத்த சொல்லுப்பா. ஆ
என்ன லட்சம் சொல்லுங்க, கூப்பிட்டுட்டு ஒன்றும் சொல்லாம இருக்கியே.
இல்லடா, என் மூணு ரெண்டு பேரையும் தான் தேடிக்கிட்டு இருக்கேன், கூட வந்தவளோட காணுமேன்னு. எக்க அவள ஏதாவது ஒரு பந்தில உட்கார்ந்து சாப்பிடுவாளுக்க, நீங்க சாப்பிடுங்க. வேற பந்தி முடிஞ்சு போச்சுன்னா வேற ஒண்ணும் கிடைக்காது, பாத்துக்கிடுங்க. அப்புறம் அவ்வளோ வரை இலைய மூடிட்டு போயிருவாவ, நீங்க சோத்த வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். வேற ஒத்தையில உட்கார்ந்து சாப்பிட ஒரு மாதிரி வேற மூடி வச்சுட்டு போகணும். முதல்ல வயிற்றுக்கு சாப்பிடுங்க. ஆமா பெரிய பொண்ணு, உங்க மைனி எங்க? ஆளையே காணோம், நம்ம கூட தானே வந்தாவ.
ஐயோ அதானே எங்க மைனியை காணுமே. எக்கோ லட்சுமி அக்கா, அந்த பக்கம் ஏதோ எங்க மைனி இருக்காவளா பாருங்க, ஆளா காணுமே.
ஐயே, உங்க மைனி எங்கெங்க இல்லையே பெரிய பொண்ணு. உங்க மைனி எங்க போனாங்கன்னு தெரியல இந்த கூட்டத்துக்குள்ள. அவியல ஒத்தையில விட்டுட்டு நம்ம மட்டும் சாப்பிட வந்துட்டோமா?
இதுக்கு தான் சொன்னேன் எங்க மைனிய, எங்கேயும் போவாதீங்க, என்கிட்ட இருங்க, இடுப்புல தூக்கி வச்சுனாலும் நான் சோறு ஊட்டியேன்னு கேட்டவளா. என்ன எல்லாரும் அப்படி பாக்குறிய? நான் உண்மையா தான் சொன்னேன்.
சரி சரி பெரிய பொண்ணு, வருத்தப்படாத. உங்க மைனி எங்கனா இந்த இவ்வளவு கூட போய் உட்கார்ந்துருப்பாவளா இருக்கும். அம்மாவா சின்ன பொண்ணுலாம் இருந்தால எங்கேயாவது உட்கார வச்சிருப்பா. சரி சீக்கிரம் சாப்பிடுங்க. ஆமா, கருத்தரிசி சாப்பாடு சோறு சூப்பரா இருக்கு. சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு. நல்ல அரிசியில சோறு தின்னு ரேஸ் அரிசி தின்னு தின்னு நாக்கெல்லாம் செத்து போச்சு. இன்னைக்கு கருத்தரிசி சோறுல வெளு வெளுன்னு வெளுத்துற வேண்டியதுதான். ஏழா உமா, உங்க வீட்டுல நல்ல அரிசி வாங்குறது இல்லையா? ரேஷன் அரிசி தான் வாங்குறியா என்ன? ஆமா நாலு முடி, முன்னாடி எல்லாம் நல்ல அரிசி தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். எங்க மாமியார் எப்ப எங்க கூட வந்து சேர்ந்துச்சு, அதுக்கப்புறத்துல இருந்து ரேஸ் அரிசிக்கு மாறிட்டேன். ஏன்னா காசு கொடுத்து நல்ல அரிசி வாங்கி சாப்பிட முடியாது, அது திங்க தீனிக்கு. அதனால நான் ரேஸ் அரிசியில இறங்கிட்டேன்.
அட தீனி மாடு, ஒரு ஆளு சோறு எக்ஸ்ட்ரா திங்கிறதுக்கு இப்படி கணக்கு பாக்கியலா? நீலாம் நல்லா இருப்பியா?
ஐய பெரிய பொண்ணு, நீ நினைக்க மாதிரிலாம் கிடையாது. நானே என் வீட்டுக்காரர் இருக்கேன்னா காலாக்குல ஒரு ஆளாக்கு போட்டா போதும். எங்களுக்கு காலையிலைக்கும் போதும், மதியத்துக்கு போதும், ராத்திரிக்கு போதும். அவருக்கு கொஞ்சோலையும் என்ன கொஞ்சம் இந்த கொஞ்சோலையும் அது இருந்துன்னு வையி, ரெண்டு அலாக்கு இல்ல ரெண்டு படி அரிசி தேவைப்படும் அது திங்க தீனிக்கு. அதனாலதான் நான் ரேஸ் அரிசியில இறங்கிட்டேன். அதனால கருத்தரிசி சாப்பாடு சூப்பரா இருக்கும். போகும்போது எப்படியும் சோறு கண்டிப்பா வாங்கிட்டு போயிடணும். கறி குழம்பு அப்படியே குழம்பு வாளியோட தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான். அண்டாவோட கிடச்ச சோறு தூக்கிட்டு போயினா நல்லா கஞ்சிக்கெல்லாம் சூப்பரா இருக்கும்.
அட சோத்துக்கு செத்தவளை.
எல்லாம் எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா?
ஐயா மைனி, நீங்க இவ்வளவு நேரம் எங்க இருந்தீங்க?
யாரும் எச்சல நினைச்சு எச்சல பெட்டிக்குள்ள தூக்கி வச்சுட்டாவளோக்கா? குப்பை தொட்டிக்குள்ள இருந்து எந்திரிச்சு வர நேரம் ஆகி போச்சு.
ஏலா உமா குந்தாணி, கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருலா. எங்க மைனி வேற பாவம் கோவமா வேற இருக்கு.
வேற என்னலா, இனி எவ்வளவு நேரம் சொன்ன பச்சை பிள்ளைக்கு சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்ன, எங்கேயும் போகாதீங்க, கூட இருங்க கூட இருங்கன்னு. இடம் பிடிக்கிற நேரத்துலன்னு பார்த்து இது எங்கேயாவது குட்டிச்சாத்தா கணக்கா ஓடி இருக்கும் பூந்து. அங்க யாராவது காலுக்குள்ள நசுக்கி ஓடுன்னு வெளியே பத்தி விட்டுருப்பானுங்க நாயின்னு நினைச்சு. இப்ப பாரு எவ்வளவு லேட்டா வருதுன்னு. பந்தி எங்க முடிய போகுது? இப்ப வந்தனா எங்க இடம் கிடைக்கும்? அடுத்த ரவுண்டுக்கு இதுக்கு இடம் பிடிச்சு கொடுத்துட்டு நம்மளும் அங்க காவல் காத்துட்டு நடக்க முடியுமா? நம்ம வேற அங்க சோறு வாங்குறதுக்கு அங்க போகணும், அங்க சமையல் அறையில.
சமையல்காரன்ட்ட மல்லு கட்டணும். வேற இதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? இதுக்கு இடம் பிடிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா சொல்லு? கடுப்பாகுதா இல்லையா மனுஷிக்கு? நீ ரொம்ப மினுக்காத. எனக்கு இங்க சாப்பிடலனால நான் வீட்டுல சோறு பொங்கி நான் சாப்பிடுவேன். உன்னைய மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. எக்க எக்க கோவப்படாதீங்கக்கா. நாங்க சாப்பிட்டுட்டு எந்திரிச்ச அப்புறம் வேணா இந்த இடத்துல உட்காருங்க. நாங்க நீங்க சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் வெயிட் பண்றோம். அது நான் சொல்லல?
மைனியா வாங்க. இந்த உமாளுக்கும் எனக்கும் நடுவில் இடம் கிடக்கு பாருங்க. எங்கே உட்காருங்க. இன்னொரு இலையை போட்டு இங்கே சாப்பாடு வாங்கி சாப்பிடுவோம். வாங்க உள்ள வாங்க.
ஒன்றும் தேவையில்லல. நான் அங்கே ஒரு இடம் இருந்து உங்களோட வாங்க வாங்க நான் அங்க கூட்டுக்கிட்டு நான் அங்க நிக்க, நீங்கள் வேணும்னு என்னைய கண்டுக்காம இங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டியே. ஐயா அக்கா அப்படியா? நாங்க உங்களை கவனிக்கலையே, உங்க சத்தமே எனக்கு கேட்கல. பெரிய பொண்ணுங்களே ஒரு இடம் அப்படியே லைனா காலியாவது, இங்க வந்து உட்காருவோம் வாங்க வாங்கன்னு இங்க கூப்பிட்டான்னு இங்க ஓடி வந்துட்டோம். உங்களுக்கு நான் கூப்பிடியதெல்லாம் கேட்காது, அவ கூப்பிடியது மட்டும்தான் கேட்கும். அக்கா அப்படிலாம் இல்லக்கா, இங்க இடம் காலியானதை நாங்களும் பார்த்தோமா, அதனால இப்படி ஓடி வந்து உட்கார்ந்துட்டோம். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பெரிய பொண்ணு பக்கத்துல எல்லாம் உட்காருங்க. ரெண்டு பேர் இருக்க இடம் அலக்கச்சுக்கா இடம் இருக்குல்ல, அதுல உட்காரலாம். உட்கார்ந்து சேர்ந்து சாப்பிடுங்கக்கா. என்ன சாப்பிட்டு போவோம், இல்லாட்டினா நாங்க வெயிட் பண்றோங்கம்ல. ஆமாக்கா வாங்க, கோச்சுக்கிடாதீங்க, வாங்க வாங்க.
மைனி இப்போ நீங்கள் சாப்பிட வரலன்னு வைங்க, நாங்களும் சாப்பிட மாட்டோம். அவ்வளோ நேரம் எந்திரிச்சிருவோம் பார்த்துக்கிடுங்க.
ஆமாக்கா, உங்களை மட்டும் சாப்பிட்டுட்டு எங்களுக்கு சாப்பிட மனசே இல்லக்கா. வாங்கக்கா சாப்பிடுவாங்க. சரி சரி வாரேன், சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. ஆ அவ்வளோதான், ஒருத்தருக்கு ஒருத்தர் இனிமே அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு போவோம். ஆ ஆமா பெரிய பொண்ணு சீக்கிரம் சாப்பிடு, நமக்கு முக்கியமான வேலை இருக்கு.
ஆ சரில உமா.
எங்க ரெண்டு பேரும் பொறுக்க தானே போவியே? சும்மா இருக்க பத்திராளியக்கோ, இது எனக்கும் பெரிய பொண்ணுக்குள்ள டீலிங். எல்லாம் உமா, நீ சோறு வாங்க போனேன்னு வையி, எனக்கு கொஞ்சம் ஊறுகாய் மட்டும் எடுத்துட்டு வா. என்ன ஊறுகாய் நல்லா இருக்கு பத்துக்க, நல்லா வச்சு சாப்பிடலாம் போல, சோத்து கொடுக்க அருமையா இருக்கு. ஆ வாங்க, நாங்க சோறு குழம்புன்னு எல்லாம் எடுத்துட்டு வருவோம். இவங்களுக்கு ஊறுகாவை எடுத்துக்கொண்டு வாயில தருவோம். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வாங்க, வந்து கேளுவாங்க. சொல்லிட்டேன், நானும் எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து தரமாட்டேன், எனக்கு ஊறுகாலாம் வேண்டாம். உமா பாயாசமும் அருமையா இருக்கு. நீ பாயாசம் எடுத்து எனக்கு ஒரு 2 டம்ளர் பாயாசம் மட்டும் கொண்டு வந்து வீட்டுல தந்துறேன்னு. ஆ வாங்க அவ்வளோ. எல்லாம் லட்சுமி அவ கடக்கா, நம்ம கடைசியா வேணா கேட்டு வாங்கிட்டு போவோம். சரி சரி, எதா இருந்தாலும் கடைசியில பாத்துக்கிடலாம். சாப்பிடுங்க இப்போ.
கிறுக்கி எங்கே போய் தொலைஞ்ச? திடீர்னு பார்த்தா ஆளை காணோன்னு தேடிக்கிட்டு நிற்கேன் நான். கை கழுவுற இடத்துல தானே பார்த்தோம், அதுக்குள்ளே எங்கே போனான்னு நான் தேடிக்கிட்டே அலையேன். அப்புறம் சோனி அப்புறம் அவைய தங்கச்சி வந்தாவ, அவங்களுக்கு இப்போ இடம் பட பிடிச்சி கொடுத்து உட்கார்ந்து சாப்பிட வச்சுட்டு வாரேன்.
எப்ப சாரி சின்ன பொண்ணு, சைக்கிள் சாவியை தேடிட்டு அலைஞ்சேன், அதான் திடீர்னு காணாம போயிட்டேன்.
என்னது சைக்கிள் சாவியை தேடிட்டு அலைஞ்சியா? உன்கிட்ட தானே போய் வச்சிருந்தா, என்கிட்ட தானதுக்கும் தர மாட்டேன்னா இப்போ கிடச்சிதா இல்லையா?
ஆ கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு. இவ்வளவு நேரம் அதை தான் தேடி அலைஞ்சிட்டு நான் அங்கதான் கடந்தது. போய் எடுத்துட்டு ஓடியாரேன். போச்சு, அவ்வளவுதான், இனிமே கிடைக்காதுன்னு பார்த்தேன். இந்தா இப்ப சாவி கிடைச்சிருச்சு. மண்ணுக்கெல்லாம் போட்டு கிண்டு கிண்டுன்னு அவ்வளவு சின்ன பிள்ளைகளையும் கூப்பிட்டு கிண்ட வச்சு அது வாங்கி தரேன், சாக்லேட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி தேடி வாங்கிட்டு வந்தேன். இப்ப சாக்லேட் சாக்லேட்னு அவ்வளவு நச்சரிக்குதுவே. வா சீக்கிரம் ஓடிடுவோம்.
இப்போ சோனி வேற வெயிட் பண்ண சொன்னாவ, பெய்யறாதீங்க நில்லுங்க, நம்ம 4 பேரும் சைக்கிளில் போவோம்னு இருக்கா. இப்போ விட்டுட்டு போனோன்னா கொன்னுருவா. ஏற்கனவே என்னை மட்டும் விட்டுட்டு வந்துட்டியலான்னு திட்டிட்டாடாக்கா. ரெண்டு பேரும் சோத்த திங்கிறதுக்கு ஒன்றா வந்திருக்கியே என்னைய விட்டுட்டுன்னு.
அப்ப சந்தியா வரலையா?
சாப்பிடுறதுக்கு?
ஆமாம், அவள் வராண்டேன்ட்டாலாம். அதனால சோனி ஐயா தங்கச்சி அப்புறம் பெரியம்மா எல்லாரும் தான் வந்திருக்காவ. உங்கள் அம்மாலாம் கூட வந்திருக்காவ.
ஆமா, எங்க அம்மா வரணும்னு சொன்னா அவங்க கூட சேர்ந்து வரேன்னு. அப்படியா? அப்ப சோனி வர முடியாதுன்னு நினைச்சேன். அதனால தானே நம்ம போய் கூப்பிடல அவ்வளோல.
சரி இப்போ வா, வெயிட் பண்ண சொல்கிறா. வந்து இரு, வெயிட் பண்ணு. அவள் சாப்பிட்டுட்டு வந்தப்புறம் நம்ம ஒன்றா போவோம்.
ஐயோ, அப்ப நான் அந்த சாவி தேடி வந்த பிள்ளைல உயிரை எடுத்துருமே. சாக்லேட் வாங்கி தாங்க சாக்லேட் வாங்கி தாங்கன்னு என்கிட்ட 10 பைசா கிடையாது. வேற ஊருக்கு வந்திருக்கோம். இந்த ஒரு பிள்ளைல வேற கல்லை கொண்டு அடிச்சு மண்டையை உடைச்சு ரெண்டா பொளந்துற போதுவே.
இதெல்லாம் உனக்கு தேவையா உள்ளச்சு? ஒழுங்கா என்கிட்ட தான் பேண்ட் பாக்கெட்டில் போட்டுக்கிடுறேன்னு சொன்னேன்ல.
உன்னை நம்பி தந்தா அப்புறம் பேண்ட் பாக்கெட் ஓட்டையா இருந்துச்சு, கீழே விழுந்துருச்சும்ப. அதனாலதான் நான் பத்திரமா வச்சுக்கலாம்னு பார்த்தேன். கடைசியில பார்த்தேன்னா நானே தொலைச்சிட்டேன். சரி அதை விடு, அதான் இப்ப கிடைச்சிருச்சுல. சரி வா, எதா இருந்தாலும் சமாளிப்போம்.
பரவாயில்ல, சந்தோஷுக்கு நல்ல மாடர்னான பிள்ளையா கிடச்சிருக்கா. மாடர்னா இருந்தாலும் நல்லா ஹோம்லியா இருக்கு பாரு. தலையை நல்லா சுருட்டி பின்னி போட்டுக்கிட்டு. ஆ கரெக்டாக சொன்ன பாரு. என்னதான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருந்தாலும் தலையை முடிஞ்சு போட்டிருக்கணும்னு எப்படி முடிஞ்சு போட்டிருக்கு பாரு. சென்னையில் வேலை பார்க்க பிள்ளை தான் எத்தனைக்கும், இங்கே உள்ளதுவெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு தெரியுதுவே. இது எவ்வளோ அழகா அடக்க உடக்கமா இருக்குன்னு பாரு. ஆ அப்படி சொல்லு ரமணி. எனக்கு இந்த ஊர் நல்லா பிடிச்சிருக்கல சஞ்சய், பேசாட்டிக்கு இங்கே இருந்துக்கிடலாமான்னு இருக்கு.
சரி நீ வேணா இங்கே இருந்துக்க. தயவு செய்து உங்க மைனிட்டு போயிட்டு அந்த போனை வாங்கி கொண்டுட்டா. அந்த போனை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் தர மாட்டேங்காவ, கடுப்பாவுது.
இல்ல சஞ்சய், பொண்ணு போட்ட பார்த்துக்கிட்டு இருக்காவளா, பார்த்துட்டு தருவாவளா, கொஞ்சம் பொறு, அவசரப்படாத.
ஏம்மா ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது என் கையில இருந்து போன் அவிய வாங்கி, இன்னும் தரல. இன்னுமா பொண்ணு போட்ட பார்க்காவ? வேணா நான் அனுப்பி விடுறேன் அவிய போனுக்கு, சந்தோஷம் எனக்கு எல்லாத்துக்கும் அனுப்பி விடுறேன். தயவு செய்து என் போனை தர சொல்லுமா, முடியல. எவ்வளவு நேரம் தான் நானும் போன் இல்லாம இருக்குது. எனக்கு முக்கியமான இது இருக்கு, ப்ராஜெக்ட் விஷயமா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேச வேண்டியிருக்கு, சேட் பண்ண வேண்டியிருக்கு. தயவு செய்து எனக்கு போனை வாங்கிதாம்மா, கடுப்பு ஏத்தாத.
சரியில வாங்கி தரேன், கொஞ்சம் இரு, பார்த்துட்டு தரட்டும். கையில இருந்து பெரிய ஆள்கிட்ட இருந்து வெடுக்குன்னு புடிங்கிட்டா வர முடியாதுக்குன்னு என் மகன் கேட்க தந்துருங்கன்னு.
இதுக்குதாம்மா கொஞ்சம் தான் போனை தந்துடுறேன் தான்னு கேட்டா இதுக்கு தான் தாரதே கிடையாது இருக்கும். போனை பண்ணி கேட்கறது அப்புறம் முக்கால் மணி நேரத்துக்கு மேல உட்காந்து பேசியது வேற நமக்கு தான் கடுப்பா இருக்கும்.
ரொம்ப மினுக்காதல. உன் போனுக்கு போட்டோ அனுப்ப சொன்னதுக்கு பதிலாக இவன் சரண் போன்ல சொல்லியிருந்தா கூட அவன் அனுப்பி தந்திருப்பான் போல இருக்கு. உன்கிட்ட போனை வாங்கினா ரொம்ப மினுக்க தான் செய்வான் இவன்.
ஏம்மா என் பொறுமையை ரொம்ப சுவாதிக்காவம்மா, கடுப்பா இருக்கு. என் வேலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீயும் புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கியே.
சரி சரி வாங்கி தரேன் இரு. ஆசையா பொண்ணு புள்ள போட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்காவ, என்ன நீ போய் போனை கேட்க?
இல்ல சஞ்சய், அத்தை இங்கே தங்கிருவோமான்னு கேட்கும் போது எனக்கு ஒரு ஐடியா தோணுது. பேசடிக்கு நம்ம இன்னைக்கு இங்கேயே ஸ்டே பண்ணிடுவோமா?
எது இங்கே தங்குறதா? வாய்ப்பே இல்லல சரண்.
ஏ வாண்டு, வாங்கிட்டு இப்ப யாராவது பேசுனாங்களா? ஏதோ வாங்கிட்டு கேட்ட மாதிரி தேவையில்லாம தலையிட்டு இருக்க. போ, போய் உன் வேலையை பாரு.
இல்ல சரண், தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நீ. உங்களை நாங்களாம் தங்க மாட்டேப்பா, வாய்ப்பே இல்லை. எனக்குலாம் அங்க தங்க பயமா இருக்குப்பா.
ஏன் இங்க என்ன பியாய் பூதமா இருக்கு, தங்குறதுக்கு பயமா இருக்குதான்? போ, உனக்கு இருக்க பிடிக்கலன்னா நீ வேணா வீட்டுக்கு போ, நாங்க இங்க ஸ்டே பண்ணிக்கிறோம்.
ஆமால, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் இங்க பியாய் தான் இருக்கு. அப்பவே எங்க பெரியம்மா பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நானும் சரண்யா வேணா, நீ சரண்யாட்ட வேணாலும் கேளு. நீயே சொல்லு சரண்யா அவனுக்கு.
ஆமா சஞ்சனா சொல்றது உண்மைதான். அத்தை பேசிக்கிட்டு இருந்தாவ சின்னத்த கிட்ட, அப்ப நாங்க கேட்டோம் இங்க பேய் இருக்குதான்.
என்னது பியாயா?
ஆமா நல்லா கேட்டுக்கோங்க. சரண்யா சொன்னது நல்லா காதுல விழுந்துதா?
ஏய் சும்மா விளாடாத போ.
வா வேணா பெரியமாட்ட வேணா நானே கூப்பிட்டு போறேன், வா. வந்து அவியகிட்டே கேளு. அவிய தான் சொல்லிட்டு இருந்தாவ, இதுக்கு முன்னாடி இங்க இருந்த பாட்டியை ஆவியா சுத்திக்கிட்டு அலைதான், அவியலுக்கு இங்க இருக்க பயமா இருக்கான். சந்தோஷ் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு தான் அங்க இருக்காவலாம், இல்லைன்னா அப்பவே விழுந்தடிச்சு நாங்க வந்திருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ.
ஏ அது ஏதாவது மனப்பிரமையா இருக்கும். அவங்களாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் நல்லா வாழ்ந்து இறந்தவங்க, அவங்களாம் ஆவியா வரமாட்டாங்க. சூசைட் பண்ணி இறந்தவங்க இந்த மாதிரி ஆளுங்க தான் கண்ணுக்கு தெரிவாங்க, ஆவியா சுத்துவாங்க. நிறைவேறாத ஆசை இருந்தா அப்படி சுத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. வயசான பாட்டிலாம் அப்படி சுத்த மாட்டாங்க. அதனால அவங்க தெரியாம சொல்லியிருப்பாங்க. நீ வேற அதை வேற நம்பிட்டு. சரி அப்படியே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருந்து பாத்துக்கிறேன். நீங்களாம் கிளம்பணும்னா கிளம்புங்க.
இல்ல என்ன எதுக்கு இப்ப நீங்க தங்கணும் தங்கணும்னு துள்ளியா? அம்மாட்ட சொல்லட்டுமா?
ஆ போ போய் சொல்லு.
அம்மா நீ எதுக்கு இங்க தங்கணும்னு சொல்ற? ஒரு ரீசன் சொல்லு பாப்போம், நீ தங்குறதுக்கு காரணம்.
இங்க நைட்டு தசரா செட்டு வருமா பாக்குறதுக்கு தான், சாமிலாம் ஆடுவாங்களாம்.
ஏன் அது நம்ம ஊர்ல எல்லாம் வராதோ? அங்க பார்க்க முடியாதோ? இங்கதான் ராத்திரி வந்து பார்க்கணுமோ?
ஏய் சஞ்சனா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
நீங்க தங்கணும்னு சொல்றதுதான் பிரச்சனை. இப்ப நான் அம்மாட்ட போய் சொல்ல போறேன் பாரு, அம்மா அடிச்சு வெளுத்துருவா உன்னைய. இப்போ வழக்கு மாத்த எடுத்து துரத்து துரத்து துரத்தி அடிப்பா பாத்துக்க.
ஏய் பொடி, கடுப்பேத்திக்கிட்டு இருக்கா.
இரு உன்னை அம்மா கிட்ட சொல்லி கொடுக்கேன். ஏய் சஞ்சனா நில்லடி, நானும் வரேன்.
ஹே மாப்பிள, சஞ்சனா சொன்னது உண்மையா இருக்குமோ? எனக்கு வேற பயமா இருக்குடா. ஏய் நீ வேற, நவதான் ஏதோ தேவையில்லாம உளறிட்டு இருக்கான்னு பார்த்தா நீ வேற இப்படி பயந்து சாகாதடா. பேயும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, சும்மாவா என்னத்தையாவது சொல்லி உளறிட்டு அடப்பா. இன்னைக்கு நீ தங்குறேன்னு சொல்லு, நான் இன்னைக்கு செட்டு வந்துச்சுன்னா நம்ம முழிச்சிருந்து போய் பார்த்துட்டு வருவோம். எல்லாரும் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்களாம், நல்லா இருக்குமா? டேய் அவ என்னன்னா பியாய் பூதன் பயமுத்திட்டு போறா, நீ என்னன்னா செட்டு பார்க்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க. இந்த செட்டு அங்க உங்க ஊர் பக்கமே வரும்ல, அங்கேயே பாத்துக்கிடலாம்டா. நான் வரல, நான் போறேன். ஏய் ஏய் மாப்பிள்ள அப்படி சொல்லாதடா. உங்க அம்மா என்ன சொன்னாங்க? இந்த ஊர் பிடிச்சிருக்கு நல்லா இருக்கு, இங்கேயே இருந்துக்கிடலாம் போல நாங்களா. நம்ம இங்க இருக்க சொல்லுவோம், இன்னைக்கு ஜாலியா இருக்கும், பார்த்துட்டு போவோம் தசரா செட்டுலாம். ஐயோ நாளா ராத்திரி எந்திரிக்க மாட்டேப்பா, அப்படியே படுத்துக்கிடுவேன். சரி நீ வேணா வீட்லயே படுத்து தூங்கு, நாங்களாம் செட்டு பார்க்க போறோம். ஐயோ நான் தூங்கிட்டு இருந்தா அந்த வீட்டுல விட்டுட்டு ஒத்தையில போயிருவீங்களா? ஆமா வேற வரலங்க விட்டுட்டு தானே போக முடியும். ஐயோ பியாய் வீட்டுல நாளா ராத்திரி தனியா தங்க மாட்டேன், நான் இப்பயே வண்டி எடுத்துட்டு ஊருக்கு போறேன். ஏய் சும்மா வெறுப்பேத்தாத சொல்லிட்டேன். பியாயெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, அதுவும் வயசாகி செத்தவங்களாம் பியாய வரைய மாட்டாங்க, அவங்களாம் அப்பவே மேல போயிருப்பாங்க. என்னமோ இவன் தான் அனுப்பிச்சு வச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான் பாரு. ஏன் உன்கிட்ட போகும்போது சொல்லிட்டு போனாங்களோ நான் மேலதான் போறேன்னு. ஏய் சுவாதிக்காதடா மாப்ள. சரி சரி விடு. ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுல உங்க அம்மா என்ன முடிவு எடுக்காமன்னு பார்ப்போம், அதுக்கப்புறமா தங்குறதா வேண்டாமான்னு பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்க அம்மாவை கரெக்ட் பண்ண வேண்டிய வேலை இருக்கு, அவங்கள தங்குறதுக்கு பிளான் பண்ண சொன்னாதான் கரெக்டா இருக்கும். இருந்தா வாரேன். அட என்னையுமே நம்மளும் இங்க தனியா விட்டுட்டு போயிட்டான்.
ஆ வா வா சாருமதி, இப்பதான் போன் இருட்டாகி போச்சு. பொண்ணு போட்டா தெரியலையான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. எங்க அக்காக்கு பொண்ணை நல்லா பிடிச்சி போச்சு சாரு. அதனால எப்படி இந்த பொண்ணு எப்படின்னா பேசி முடிச்சிருஎன்ன. ஆ சரி மைனி, நான் எங்கள் வீட்டுக்கார வச்சு தான் பேசணும் பார்த்துக்கிடுங்க. நானும் பேசி பார்க்கேன், இருந்தாலும் அவிய சொன்னா அவிய பேசிக்கு கொஞ்சம் மரியாதை உண்டு நல்லா. அதனால அவிய சொன்னா சரி நிகடுவாவ, அதுக்கு தான். ஆ சரி சரி, சாதகம் எல்லாம் கேளு, நம்ம பயலுக்கு அவனுக்கு பார்த்துட்டு பொருத்தம் பார்த்துட்டு எப்படி இருக்கு என்னன்னு மேற்கொண்டு பேசுவோம். ஆ சரி மைனி, என் மோமி போனை கேட்டுட்டு அடக்கான், கொஞ்சம் போன தெரியல மைனி. போட்டோ வேணா உங்க நம்பருக்கு அனுப்பி விட சொல்றேன், சந்தோஷ் நம்பருக்கும் வேணா அனுப்பி விடுவோம். ஆ இப்போதைக்கு போட்டா என் போனுக்கு மட்டும் அனுப்ப சொல்லு, என் மோகனுக்கு இப்பவே அனுப்ப வேண்டாம். நம்ம சாதகம் கிதகம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவனுக்கு அனுப்பி விடுவோம். வேற பிள்ளை மனசுல தான் ஆசையை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சாதகம் செட் ஆகலைன்னா வேற கஷ்டமாகவும் போகும்ல பிள்ளைக்கு. அதனால இப்போதைக்கு போட்டாவே எனக்கு அனுப்புங்க, நான் பார்த்துக்கிட்டேன் அப்பப்ப என் மருமோளை. எனக்கு நம்பிக்கை இருக்குக்கோ எப்படி அந்த பிள்ளைக்கு சாதகம் அமையும்னு. அமைஞ்சா சந்தோஷம் தாண்டே. உன் வாய்க்கு சக்கரை அள்ளி தான் போட போறேன். சக்கரெல்லாம் அள்ளி போடாத, நல்லா துணி எடுப்பல கல்யாணத்துக்கு துணி. அப்போ எனக்கு நல்லா பொண்ணுக்கு எடுக்கிற வலையில நல்லா காஸ்ட்லியா ஒரு சீலை எடுத்து வந்துடுறேனே.
அடே அப்பா, பொண்ணுக்கு எடுக்க வேலையிலே உனக்கும் சீலை வேணுமா? ஆமா, நல்ல அம்மா சம்மந்தமா நல்ல பொண்ணு நல்ல இதாக அமைஞ்சிருக்குதுல்ல, எல்லாம் என்னால தானே. ஆ அது சரி சரி, எடுத்துருவோம் எடுத்துருவோம். இந்தா சாருமதி போனு. ஆ கொண்டாங்க மைனி, அங்கே ஒன்று போனு போனுன்னு உயிரை விட்டுட்டு அடக்கு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏமா நில்லுங்க, உங்களுக்கு யார் இப்ப இலையில சாப்பாடு வச்சு தந்து விட்டது வீட்டுக்கு? இங்க என்ன பந்தி நடமாடிக்கிட்டு இருக்கும்போது இந்த நேரத்துல நீங்க இப்படி சாப்பாடை கொண்டு போனா என்ன அர்த்தம்? அப்புறம் அவ்வளோ பாத்திரத்தை தூக்கிட்டு வந்துருவாங்கம்மா. நீங்க எதுக்கு இப்ப சாப்பாடு எடுத்துட்டு போறீங்க?
பாரு பெரிய பொண்ணு, சாம்பார் சோறு கிளறிய வச்சிருக்கானுவே, தனித்தனியா இல்லாம. இதெல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கா இருக்குமோ? உருண்டை சோற ஒன்னாங்க தனியா கிளறி பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கு.
ஆமாம், அப்படிதான் நினைக்கேன். நம்மளும் அப்போ ஒரு ரெண்டாவது தூக்கிட்டு போயிடுவோமா வீட்டுக்கு? இன்னும் இழிச்ச வாச்சிலாம் சாப்பிடவே வரல, பிள்ளைய வச்சுக்கிட்டு வராண்டேன்னு சொல்லிட்டு வீட்டிலே இருந்துக்கிட்டா. அவளுக்கு கொஞ்சோள சோறு கொண்டு போய் கொடுக்கலாம். வேணா தூக்கிடுவோமாடே?
இரு கொஞ்சம் பொறு, அக்கம் பக்கம்லாம் நடமாட்டத்தை பார்த்துட்டு தான் தூக்கணும். இங்க இந்த சோத்தை பிரிச்சு வச்சுட்டு அனாமத்தை போட்டுட்டு எந்தால போனானுவே? இங்க என்னன்னா யாருக்கும் வீட்டுக்கு சோறு கொடுத்து விடலாம் முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு அடக்காங்க. வரையிலுக்கு சாப்பாடு பத்தாது, அங்க பொங்கி பொங்கி போட்டுக்கிட்டே இருக்கோன்ட்டு. இங்க என்னன்னா இவ்வளவு சோறு தனியா பிரிச்சு வச்சிருக்க.
யாராவது வரவளான்னு பாரு. ஒரே ஒரு பாத்திரத்தில் இருக்கிறத மட்டும் தூக்கிட்டு போயிடுவோம். வீட்டில் கொண்டு வச்சுட்டு பாத்திரத்தை வேணா அப்புறம் கொண்டு வந்து இங்கே போட்டு போயிடுவோம்.
அந்த பக்கமா பார்த்துட்டு வரேன். அட கடவுளே,
என்னாச்சுல உமா, யாரும் வந்துட்டாவளா?
இல்லடா கொஞ்சம் இங்க வா.
என்னாச்சு, எதுவும் சம்பவமா?
அங்க பாரு யாருன்னு.
அட உங்க மாமியாரு.
கோவப்படாதீங்க ஐயா, என் மருமவ சரியான சீக்கு கறியா. அவ இன்னைக்கோ நாளைக்கோன்னு சாவ தேடி கிடக்கா. சாவதுக்கு முன்னாடி கோயில் சோறு ஒரு இருக்கையாயின்னு அவ வாயில பட்டுறாதான் நினைச்சதா ஐயா வாங்கிட்டு போறேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிடாதீங்க. வயசான காலத்துல நான் எப்படியா அவளுக்கு பொங்கி போட்டு பாடு பார்த்துட்டு நடக்க முடியும்? சரி கோயிலையாவது நாலு நாள் சோறு போடி அவளன்னு இங்கே சாப்பிட்டுட்டு அவளுக்கும் கொஞ்சம் எடுத்துட்டு போகுமேன்னு நினைச்சேன். என் மொவன் ஐயா பாவம், அவன் வயசான காலத்துல என்னையும் பார்த்துட்டு அந்த சீக்கு வந்தவளையும் பார்த்துக்கிட்டு கஷ்டப்படுறான் ஐயா. இந்த ஒரு வாய் சோறை மட்டும் எடுத்துட்டு போக விடுங்க ஐயா.
சரிம்மா சரிம்மா, வருத்தப்படாதீங்கம்மா. சரி நீங்க எடுத்துட்டு போங்க. அதை கொஞ்சம் மடிச்சு எடுத்துட்டு போங்க இலைய, அந்த முந்தானையில வச்சுனாலும் வேற அவ்வளோ பார்த்துட்டு வேற வந்து எல்லாரும் வருவாங்க, அதுக்கு தான் சொன்னேம்மா. நீங்க கொண்டு போங்க.
அட கிழட்டு குந்தாணி, என்னைய சீக்கு வந்தவா இன்னைக்கோ நாளைக்கோன்னு சாவ தேடி கிடக்கேன்னு சொல்லிட்டா. இந்த கிழவியை தான் காடு வா வாங்கு வீடு போ போங்குது, இது என்ன போய் சேராம இருந்துகிட்டு என்னையே இப்படி சொல்லிருச்சே. இந்த கிழடிய ஒரு நாள் உயிரோட வச்சு புதைக்கணும் இல்லையான்னு பாரு.
சரியா, அப்ப நான் வாரேன்யா.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
அத்தியா பெரிய பொண்ணு, எங்க மாமியார் எப்படி சொல்லிட்டு போகுதுன்னு. வீட்டுல இருக்கும்போது அதை இதை சொல்லி உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு அடக்கும். இப்ப இவ்வளவு தூரம் வந்து சாப்பிட வந்திருக்குது பாரா.
சரி விடு, உன்னை மாதிரி தானே இருக்கும் அதுவும்.
ஏம்மா அங்க யாருமா சாப்பாடு அண்டா பக்கத்துல இருக்குது? ஏம்மா யாருமா நீங்களா அண்டாவை கலந்துட்டு போறதுக்கு மாதிரி நிக்க மாதிரி நிக்கிய? சோத்துக்கு அண்டாவை தூக்கிட்டு போயிடாதீங்க. இது அன்னதானம் போடியதுக்கு செஞ்சு வச்சிருக்கு.
ஆமா, நீ யாரு மொத?
ஏம்மா என்ன மரியாதை குறையுது? நான் தாம்மா இந்த சாப்பாடு பரிமாற இடத்துக்கு எல்லாத்தையும் கண்காணிப்பு நான் தாம்மா. எனக்கு தெரியாம ஒரு விஷயம் உள்ள வராது, வெளியே போகாது. யாரும்மா நீங்க எங்க எதுக்கு நினைக்கிறீங்க? சாப்பிட இருந்தா அங்க போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டு அப்படியே கிளம்புங்க. இங்க எதுக்கு வந்தீங்க?
துணி துவைக்கிறதுக்கு.
என்னம்மா நக்கலா?
இல்ல விக்கலு. ஒரு கிழவி உன்னை ஏமாத்திட்டு இலையில சோத்தை வாங்கிட்டு போகுது, அதெல்லாம் கேட்க துப்பு இல்ல. சும்மா அங்க ஓரமா நிக்க விட்ட வந்து வம்பு பண்ணிக்கிட்டு இருந்தனா வேற கோவம் வராத பின்ன.
அம்மா அந்த பாட்டியை பத்தி தப்பா பேசாதீங்கம்மா. அது மருமவா சாவ தேடி கிடக்கா நிக்க நாளைக்கு அதுக்கு சரி அது வாயில ஒரு வாய் சோறு போடாதான்னு நினைச்சு அது பாசமா அது மருமகளுக்கு வாங்கிட்டு போகுது. இந்த காலத்துலயும் இந்த மாதிரி மாமியாரா நானே நெஞ்சு உருகி போய் நிக்கேன். நீ வேறம்மா அந்த கிளம்பி போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிய. போமாங்க.
யோ அது மருமவளே நான் தான் ஐயா.
ஆத்தா ஷாக்கு, பாட்டி ராக்கு.
ஏம்மா என்னம்மா சொல்ற? நீ தான் அந்த அம்மாவோட மருமவனா?
ஆமையா, கிழவி நடக்க முடியல நடக்க முடியலன்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் வந்து தின்னுட்டு சோறு வேற வாங்கிட்டு போகுது ராத்திரிக்கு. நீ என்னன்னா என்னைய சொல்லிக்கிட்டு இருக்க. நான்லாம் நல்லா தான் இருக்கேன். பாரு கை கால தரனோட நான் நல்லா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கேன். அதை சோழியை முடிச்சு அனுப்பாம நான் போய் சேர மாட்டேன் பாத்துக்க. ஆண்டி பெரியம்மா கூப்பிடுறாங்க, வருவீங்களா?
யாரு, லட்சுமி பெரியம்மாவா?
ஆமா, அதோ அங்க நிக்காங்க பாருங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு தான்.
ஐயோ எல்லாம் கோவமா வேற இருக்குது வல. ஆ ஆ ஆ ஆன்ட்டி இந்த வாரேன்னு சொல்லு போ.
ஆ சரி ஆண்டி. ஆளு பார்த்து சோறு கொடுத்துக்கிட்டு இருக்காரு என்ன?
எல்லாம் உமா வா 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 கிளம்புவாங்க. லட்சுமி அக்கா கூப்பிட்டுட்டாக்காவ பேரு.
நாளைக்கு நான் வருவேன், சோத்தண்டவோட தூக்கிட்டு போறேனா இல்லையான்னு மட்டும் பாரு.
வா வா போவோம் போவோம்.